Ranipet மாவட்டம் சோளிங்கர் அருகே 35 மாணவிகள் பயணித்த தனியார் கல்லூரி பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் ரவிக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு பேருந்திலேயே உயிரிழந்தார். உயிர் பிரியும் தருவாயில் கூட பேருந்தின் வேகத்தை குறைத்து பெரிய அளவில் அசம்பாவிதம் ஏற்படுவதை அவர் தடுத்துவிட்டதாக மாணவிகள் தெரிவித்தனர். இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் மார்டின் வழங்க கேட்கலாம். மார்டின், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாஜ்புரா பகுதியை சேர்ந்தவர் ரவி. இவர் விழாப்பாக்கத்தில் அருகே உள்ள தனியார் மகளிர் கல்லூரியில் பேருந்து ஓட்டுநராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் இன்று காலை திருத்தணி மற்றும் திருவள்ளூர் ஆகிய பகுதியிலிருந்து 35 மாணவிகளை ஏற்றிக்கொண்டு விழாப்பாக்கம் நோக்கி வந்துள்ளார். சரியாக ஜம்புகுளம் அருகே வந்தபோது திடீரென பேருந்து ஓட்டுநர் ரவிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இதனால் செய்வதறியாது தவித்த அவர் உடனடியாக பேருந்து வேகத்தை குறைத்து சாலையோரம் பள்ளத்தில் இறக்கி பேருந்தில் பயணித்த 35 மாணவிகளின் உயிரை காத்தார். இது ஆனாலும் கடுமையான நெஞ்சுவலி காரணமாக பேருந்து ஓட்டுநர் ரவி மாரடைப்பால் உயிரிழந்தார். சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த கொண்டபாளையம் காவல்துறையினர் ரவியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சோளிங்கர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.